காமராஜருடைய சகோதரன் எந்த அளவிற்கு அவருடைய இறுதி கடன்களை ஆற்றுவானோ அதே போல முதலமைச்சர் கருணாநிதி பெருந்தலைவர் காமராஜருக்குரிய இறுதி கடன்களை நிறைவேற்றி வைத்தார் என்று குறிப்பிட்டார்கள். இன்னொன்றும் கூட சொல்லுவேன், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வாழ்ந்த காலத்தில், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடைபெற்ற காலத்தில், அண்ணா அவர்களுக்கு பிறகு அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒவ்வொரு ஊராக சென்று திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை குறை கூறி பேசி வந்த அந்த காலகட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள், காமராஜர் அவர்களுக்கு அவர்களுடைய உடல் வெப்பம் தாங்காத காரணத்தாலும் வெயில் கொடுமையினால் அவருக்கு பல சங்கடங்கள் ஏற்படுகின்ற காரணத்தாலும் அவர் வெளியூர் சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டியிருக்கிறது. ஆனால் செல்லுகிற இடங்களில் அவர் தங்குகிற இடங்கள் குளிர் சாதன வசதிகள் உள்ளவைகளாக இல்லை. எனவே அதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று ராஜாராம் நாயுடு அவர்கள் என்னிடத்தில் எடுத்துச் சொன்னார். காமராஜர் அவர்கள் செல்வது கழகத்தை தாக்கி பேச, ஆனால் அவர் சென்று தங்குகின்ற ஒவ்வொரு இடத்தில் அவருடைய உடல் நலம் கருதி ஆங்காங்கு குளிர் சாதன பெட்டிகளை ஒவ்வொரு டிவியிலும் வைத்து தருமாறு ஆணையிட்டவன் தான் இந்த கருணாநிதி என்பதை தேவர் அவர்களும் உணர்வார்கள். நல்ல காங்கிரஸ்காரர்களும் நன்றி உள்ள காங்கிரஸ்காரர்கள் அனைவரும் நிச்சயமாக உணர்வார்கள்.
கலைஞர் பேசின இந்த காணொலியை பார்த்தீங்களா? இந்த காணொளி தான் இப்போ இந்த கூட்டணியை பிரிக்க எப்படியாவது பிரிச்சிட முடியாதா, எப்படியாவது உடைச்சிட முடியாதா என்று கங்கணம் கட்டிட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு வந்து இந்த காணொளி வந்து பேசு பொருளா இருக்கு. அதை குறித்த விவாதம் போயிட்டு இருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது இப்ப கலைஞர் பேசின இந்த காணொலி தான் திருச்சி சிவா அண்ணன், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொள்கை பரப்பு செயலாளர், தலைவரோட கொள்கையை அவரும் பரப்புனாரு. அந்த காணொலி இப்ப பிரச்சனையாகிறதுக்கு முன்னாடி இந்த சங்கிகளும் அடிமைகளும் திமுக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இந்திய கூட்டணி ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இருந்து தொடர்ந்து வெற்றியை பெற்று இருக்கிறாங்களே, இந்த கூட்டணியை நம்மளால வெற்றியை பெற முடியலையே, எப்படியாவது இந்த கூட்டணியை உடைக்கணும், அந்த க கூட்டணியை வந்து தோல்வி அடைய செய்யணும், திமுகவை எப்படியாவது ஆட்சியிலிருந்து இறக்கணும் என்று சொல்லி கங்கணம் கட்டிக்கிட்டு என்ன காரணம் கா வச்சு இவங்க கிட்ட இந்த கூட்டணியை உடைக்க முடியும் என்று அவங்க வந்து பிளான் பண்ணி அவங்க கூட்டணி உடைக்கிறதுக்கு உண்டான அனைத்து வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்காங்க. ரெண்டு வழியில ஃபாலோ பண்றாங்க அந்த கூட்டணி உடைக்கிறதுக்கு. ஒண்ணு, அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி அரசுக்கிட்டு மக்கள் மத்தியில கெட்ட பேர் உண்டு பண்ணி தோல்வியை சந்திக்க வைக்கணும். முக்கியமா சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கையில எடுத்திருக்காங்க. ஒரு பிரச்சனையுமே இல்லைனாலும் சாரின்னு முதல்வர் சொன்னாலும் நீங்க சாரி சொல்லிட்டீங்க, அதை வச்சு ஒரு இஷ்யூ பண்றது. எவ்வளவு சரியா முதல்வர் வந்து ஹேண்டில் பண்ணாலும் அதை வச்சு பஞ்சு வெடிக்காதா, அந்த பழத்தை தின்ன முடியாதா அப்படின்னு காத்துட்டு இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு எதுக்குமே வாய்ப்பு கொடுக்காத அளவுக்கு அரச ரீதியாக முதல்வர் வந்து எல்லாத்தையும் முறியடிச்சிடுறாரு. எந்தெந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அப்படி பண்ணிடுறாரு. அதனால அதுவும் அவங்களுக்கு வந்து தொடர்ந்து தோல்வியே கொடுத்துட்டு இருக்கு. இன்னொன்னு வந்து கூட்டணி எப்படியாவது உடைச்சிட்டாக்க நம்ம வந்து அந்த க திமுகவை தோக்கடிச்சிடலாம் அப்படின்ட்டு அந்த பிளான் ரெண்டு வகையில முயற்சி பண்றாங்க. அப்போ கூட்டணி உடைக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குதோ அத்தனையும் கையாண்டுட்டு இருக்காங்க. ரெண்டு முந்தா நேத்து கூட பேசும்போது எடப்பாடி palanisamy பேசினாரு, உங்களை ஏன் மதிக்க மாட்டேங்கிறாங்களா, அதாவது கம்யூனிஸ்டையும் விசிகா கட்சியோட தலைவர் திருமாவளவன் அண்ணனையும் வந்து உங்களை ஏன் மதிக்க மாட்டேங்கிறாங்களோ, உங்க கட்சி மாநாட்டுக்கே அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எதுக்கு அந்த கூட்டணியில இருக்கிறீங்க, எங்க கூட்டணிக்கு வாங்க, உங்களுக்கு ரத்தன கம்பள வரவேற்பு கொடுப்போம் என்று சொல்லி பேசினாரு. அது அப்பையில இருந்து அவங்க வந்து தொடர்ந்து வா வான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு இவரு திருமாவளவன் அண்ணன் சொல்லிட்டாரு, இந்த மதச்சார்பின்மையை அரசியல் அமைப்பு சட்டத்துல இருக்கிற மதச்சார்பின்மையை எடுக்கிற அந்த எடுக்கிறதுக்கு துடியா துடிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த பிஜேபி இருக்கிற இடத்துக்கு நான் வரமாட்டேன் என்று உறுதியா ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டாரு. அதே போலதான் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சேர்ந்த தோழர் முத்தரசன் அவர்களும் மிக தெளிவா சொல்லிட்டாங்க, அது ரத்தன கம்பளம் வரவேற்புல ரத்தத்துல வரவேற்கிறீங்க, இந்த பிஜேபி கூட கூட்டணி வச்சாக்க அப்படிதான் இருக்கும், மக்களோட உயிர்களை உறிஞ்சி ரத்தத்துல வரவேற்கிறீங்க, உங்க கட்சிக்கு நாங்க வரவே மாட்டோம் என்று சொல்லி மூக்கறுபட்டுட்டாங்க. இப்படி இன்னைக்கு நேத்துல தொடர்ந்து இந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கான அத்தனை வேலைகளையும் செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் இந்தியா கூட்டணியில இருக்கிற கட்சிகள் ஒத்த கொள்கையோட இந்த பாசிச பாஜகவை தமிழ்நாட்டுல காலூன்ற விடவே மாட்டோம் என்று ஒற்ற கொள்கையில இந்தியா கூட்டணியில இருக்கிற கட்சிகள்லாம் ஒற்றுமையா இருந்து செயல்பட்டு இருக்கு. இந்த அடிமைகளுக்கும் இந்த பாசிச சங்கிகளுக்கும் வாய்ப்பு கொடுக்காம போயிட்டு இருக்கு. இது என்னாச்சுன்னாக்கா, அதிமுக என்ன பண்ணிட்டாங்க, நீங்க பிஜேபி கூட கூட்டணி வைக்கலையா, நீங்க வைக்கலாம், நாங்க வச்சா மதவாத கட்சியா என்று திமுகவை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்படி விமர்சனம் பண்ணனதுனால அண்ணன் கொள்கை பரப்பு செயலர் திருச்சி சிவாண்ணன் என்ன பண்ணிட்டாருன்னா, நாங்க ஒண்ணு, அவர் ரொம்ப அவர் மாதிரி ஒரு அற்புதமான பேச்சாளர், மேடை நாகரிகம், தலைவர்களை மதிச்சு தனி மனித விமர்சனமே இல்லாம அவ்வளவு நாகரிகத்தோட பேசக்கூடிய ஒரு பேச்சாளர். ரொம்ப பொருத்தமான அவருக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, கொள்கை பரப்பு செயலாளர்னு. அவர் மேடை ஏறி பேசினாருனாக்க அந்த கூட்டம் ஏறக்குறைய ஒரு மணி நேரத்துக்கு மேல அவர் பேசுவாரு. அந்த கூட்டம் இந்தானே இந்தானே இந்த ஈ எறும்பு கூட அசையாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ம இலத்தலை கூட ஆடாதுன்ற அளவுக்கு அந்த அளவுக்கு அந்த கூட்டத்தை மக்களை வந்து டென்ஷன்ல வச்சிருப்பாரு. அந்த சீட்டோட நுனியில உட்கார்ற மாதிரி அந்த அளவுக்கு பேசக்கூடியவர். ஒரு ஆபாசம் இருக்காது, தனி மனித விமர்சனம் இருக்காது, மரியாதை குறைவு இருக்காது, யாரையும் தரம் தாழ்ந்து பேச மாட்டாரு. அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தலைவர் திருச்சி சிவா அண்ணன். அவருடைய பேச்சு தான் இப்ப வந்து பேசும் பொருளா இருக்கு. ஃபர்ஸ்ட்ல நம்ம பார்த்தோம் இல்லையா கலைஞர் வீடியோ, அந்த வீடியோ தான் கலைஞர்கிட்ட என் கலைஞர் வந்து என்கிட்ட இந்த மாதிரி சொன்னாரு என்று சொல்லி மீண்டும் அதை வந்து சிவா அண்ணன் பேசியிருக்காரு. அதை பேசுனதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு, ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன். அது மாதிரி அவசர நிலை காலத்துல அவரை கைது செய்யணும்னு துடிச்சாங்க. தமிழ்நாட்டுல பண்ண முடியல. அந்த நேரம் பார்த்து திருப்பதிக்கு கிளம்புறாரு அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு. அப்போ முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து தகவல் போகுது. என்ன போகுது? தயவு செய்து நீங்கள் திருப்பதிக்கு போக வேண்டாம். இதுக்கு இவர் பதில், நான் ஒன்னும் திமுக காரன் இல்ல, காங்கிரஸ் காரன், என்ன போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவர் யார்? அடுத்து இவர் சொல்றார், நான் திமுக தலைவர் இல்ல, தமிழ்நாட்டின் முதலமைச்சர், it's my order, நீங்க போக கூடாது. உடனே அவருக்கு என்ன, நீ எனக்கு ஆர்டர் போடுறது, அந்த நாற்காலியை நான் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தேன், இந்த ஆள் என்ன அவ்வளவு பெரிய ஆளாயிட்டாரா, எனக்கு உத்தரவு போட நான் போவேன் அப்படின்னு சொல்றாரு. நான் அவரை புரிஞ்சுக்காம பேசிட்டேன், இவ்வளவு பெரிய உள்ளமா அவருக்குன்னு கடைசியா கையை புடிச்சுக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்.
கலைஞர் சொன்னதாக இதை வந்து சிவா அண்ணன் வந்து மேடையில பேசியிருக்காரு. இதையெல்லாம் பேச வேண்டிய காரணங்கள் எதுக்காக பேச வே பேசினாரு, இந்த நேரத்துல ஏன் பேசினாரு என்று பார்த்தோம்னாக்க, அதிமுக சொல்லுது இல்லையா, நீங்க பிஜேபி கூட கூட்டணி வைக்கலையா, நீங்க கூட்டணி வச்சா, அதாவது எடப்பாடி palanisamy நீங்க கூட்டணி வச்சா அது மதவாத கட்சி இல்லையா என்று திமுக விமர்சனம் பண்ணாங்க இல்லையா, அதுக்கு பதிலடி கொடுக்க விதமாகவும் அப்பயே காங்கிரஸ் வந்து இப்படி இருந்தது, நாங்க காங்கிரஸ்ல எங்களுக்கு எதிர்கட்சிகளை நாங்க எப்படி கையாண்டோம், நாங்க கூட்டணியில இருக்கிற கட்சிகளை எப்படி கையாண்டோம் என்று எப்படி தலைவர்கள்ட்ட நாங்க நாகரிகமாக நடந்து கொண்டோம் என்பதை விளக்கும் விதமாக இதை வந்து பேசியிருப்பாரு. அதாவது எடப்பாடி palanisamy க்கு பதில் சொல்றாரு. என்ன சொல்றாருனாக்க, Mister my dear A D M K friends அவர்களே, my dear A D M K friends அவர்களே, ADMK காரங்களே அப்படிதான் சொல்றாரு அவர், அவ்வளவு நாகரிகமா சொல்றாரு. அந்த காணொலி நீர்த்திரை என்ற யூடியூப் சேனல்ல ஐம்பத்தி எட்டு நிமிஷம் பேசியிருக்காரு. நீங்க போய் பாருங்க நீர்த்திரை சேனல்ல. அந்த காணொலி முழுசுமே எங்கேயாவது ஒரு இடத்துல தப்பா மரியாதை குறைவா யாரையாவது பேசியிருக்காரா என்று மட்டும் நீங்க போய் பாருங்க என்று சொல்லி அப்படிதான் அதிமுக காரங்களையே அழைக்கிறார். எப்படி my dear A D M K friends என்று கூப்பிட்டுட்டு, நாங்க பிஜேபி கூட கூட்டணி வைக்கும்போது அண்ணன் முன்னாள் அமைச்சர் முரசொலி மாறன் அவர்கள் தலைமையில ஒரு குழு அமைச்சோம். அந்த குழு ஒரு அறிக்கை கொடுத்தது. அதாவது இந்தி திணிப்பை திணிக்க மாட்டோம், இன்னொன்னு வந்துட்டு பொது காமன் சிவில் சட்டம் கொண்டுட்டு வர மாட்டோம், முன்னூத்தி பிரிவு ஆர்டிகல் பிரிவு முன்னூத்தி ஒழு எழுபத்தி ஒன்னை நீக்க மாட்டோம் என்று உத்தரவாதம் கொடுத்தால் நாங்க பிஜேபி கூட கூட்டணி வச்சுப்போம் என்று அந்த அஜெண்டா படி அதே போல அக்ரிமெண்ட் போட்டு கையெழுத்து வாங்கிக்கிட்டு பிஜேபி கிட்ட கையெழுத்து வாங்கிக்கிட்டு தான் நாங்க கூட்டணி வச்சோம் என்று அந்த விளக்கத்தை கொடுத்தாரு. அதே போல காங்கிரஸ் கூட கூட்டணியில இருந்தாலும் நாங்க காங்கிரஸால ஆட்சியுமே எமர்ஜென்சியால ஆட்சியவே இழந்திருந்தாலும் எதிர்கட்சி தலைவரை நாங்க எப்படி மதிச்சோம் பாருங்க என்று தான் காமராஜர் பேசினதா இப்ப பாத்தீங்கல்ல அதை சொன்னாரு. காமராஜரை எந்த இடத்துலயும் ஒரு துளி கூட இழிவாக பேசல. நம்ம தலைவர்கள் தந்தை பெரியார் அவரும் சரி, காமராஜரை முதல்வராக வரத்துக்கு ஆதரவு கொடுக்கும்போது நீங்க ராஜாஜி மூடின அந்த பள்ளிக்கூடங்கள்லாம் திறப்பதாக இருந்தால் உங்களுக்கு நாங்க, அவரும் பெரியாரும் வந்து குறைந்தபட்ச ஒரு அஜெண்டா வச்சுக்கிட்டு ஆதரவு கொடுத்தாரு. நீங்க திறக்கணும் என்ற அந்த கோரிக்கையை வச்சுக்கிட்டு காமராஜர் முதல்வராக வருவதற்கு ஆதரவு கொடுத்தாரு. அதே போல அவர் முதல்வராக வந்து ராஜாஜி மூடின அத்தனை பள்ளிக்கூடங்களையும் இவர் திறந்ததோட மட்டும் நிக்கல, ஏழை எளிய பிள்ளைகளுக்கு மதிய உணவு திட்டத்தை கொண்டுகிட்டு வந்து இன்னைக்கு எல்லாரும் ஆரம்ப கல்வியில தன்னிறைவு பெற்ற மாநிலமாக தமிழ்நாடு இருக்குதுன்னாக்கா அது காமராஜர் வந்து அடித்தளமிட்டாரு என்பதை திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் எல்லாருமே அங்கீகரிச்சாங்க. அதனாலதான் அறிஞர் அண்ணா கூட அவருடைய அவர் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ராமநாதபுரத்துல கிழக்கு தெருவுல மழை பெரும் வெள் மழை வெள்ளம் வந்து மார்பளவு தண்ணியில மக்கள் மிதக்கிறாங்க. அப்போ சாரட் வண்டியில காமராஜர் போயிட்டு பார்வையிட்டு மக்கள் பணி செஞ்சுட்டு வந்தாரு. இது வந்து அன்றைய ஆனந்த விகடன்லயும் வந்திருக்கு இந்த செய்தி. காமராஜர் ஒரு சகாப்தம் என்ற ஒரு நூல்ல காங்கிரஸ் இயக்கத்தோட தலைவர் கோபண்ணா அவர்களும் இதை வந்து எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காருன்னா, இப்படி போய் காமராஜர் வந்து மக்கள் பணி செஞ்சதை திராவிட நாடு ஏட்டுல அறிஞர் அண்ணா பாராட்டி இருக்காரு காமராசரை. என்ன சொல்லி பாராட்டி இருக்காருனாக்க, இந்த மாதிரி சாரட் வண்டியில போய் மக்கள் பணி செய்யறவரு இவர் மக்கள் முதல்வர், கடவுளின் செயல் என்று சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய பூசாரி அல்ல, இவர் மக்கள் முதல்வர் என்று பாராட்டி திராவிட நாடு இதெல்லாம் எழுதினாரு என்று அந்த அறிஞர் அண்ணா எழுதினதை காமராஜர் ஒரு சகாப்தம் என்ற அந்த நூல்ல, அந்த புத்தகத்துல காங்கிரஸோட தலைவர் கோபண்ணா அவர்கள் மேற்கோள் காட்டியிருக்காங்க. பெரியார் தொடங்கி அண்ணா தொடங்கி அதே போலத்தான் நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் அவரும் வந்துட்டு இந்த மாதிரி அவர் உடல்நிலை சரியில்லாத போது அவரால் ஸ்கின் ப்ராப்ளம் வந்ததுனால ஒரு மணி நேரம் கூட அவரால் ஏசி இல்லாம இருக்க முடியாது. உடல்நிலை காரணமாகத்தான் ஊட்டிக்கு வந்து அவர் பிரச்சாரத்துக்கு போயிருக்கும்போது இந்த மாதிரி, அதுவும் பிரச்சாரத்துக்கு எதுக்காக போறாருன்னா அப்போ தி திமுக ஆளுங்கட்சியா இருக்குது, இவரு ஐயா காமராசர் பெருந்தலைவர் காமராசர் வந்து எதிர்கட்சி தலைவரா இருக்காரு. அப்ப திமுகவை கண்டிச்சு திட்டி தான் எப்படியா இருந்தாலும் மேடையில பேசுவாரு. திமுகவை திட்டி பேசினாலும் அவருக்குரிய வசதிகளை நம்ம செஞ்சு கொடுக்கணும் என்று சொல்லி கலைஞர் செஞ்சு கொடுத்தாரு. அதுதான் இந்த சர்ச்சையான விஷயம். பெருந்தலைவர் காமராசரை அன்னைக்கு பெரியார் தொடங்கி அறிஞர் அண்ணா பாராட்டி புகழ்ந்து பேசியிருக்காரு. அவர் கண்ணியமிக்கவராக தான் நம்ம திராவிட இயக்க தலைவர்கள் பார்த்திருக்காங்க. அதே போலதான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் காமராசர் பிறந்தனால கல்விக்கண் திறந்த காமராசர் என்று அந்த நாளாக கொண்டாடணும் என்று சொல்லி காமராசர் பிறந்த நாளாக கொண்டாடிட்டு இருக்கோம். அதே போல அவருடைய அவருக்கு வந்துட்டு அவர் இறந்த போது தலைமகனாக இருந்து உடன்பிறப்பாக இருந்து அவருக்கு மணிமண்டபம் கட்டுவதாக இருந்தாலும் சரி எல்லா வசதிகளையும் அவருக்கு செஞ்சு கொடுத்திருக்காரு. இன்றைய நம்மளுடைய முதல்வர் அவர்கள் அவருடைய பிறந்த நாள் அரசு நாளாக அறிவிச்சு அந்த நல்ல போ பாட்டு போட்டி கட்டுரை போட்டி எல்லாம் இந்த மாதிரிலாம் நடத்தணும்னு சொல்லிட்டு ஏன் இப்ப முந்தா நேற்று வந்தப்ப கூட அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு சக்கரை பொங்கல் வச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து அப்படியெல்லாம் கொண்டாடி இருக்காங்க. நம்மளுடைய தலைவரும் பெருந்தலைவர் காமராசர் அவர்களை இன்றைய முதல்வரும் சரி முத்தமிழறிஞர் கலைஞரும் சரி இன்னும் அவருடைய புகழை நம்ம பரப்பிக்கிட்டு தான் இருக்கோம். அவர் என்னைக்குமே நம்ம குறைச்சி மதிப்பிடலை. ஆனாலும் காமராசர் எளிமையானவர் தான். அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு காமராசர் வந்து பைப் கனெக்ஷன் அதிகாரிங்க போய் போட்டு கொடுத்துட்டாங்க. இது முதல்வராக இருக்கக்கூடிய பெருந்தலைவர் க கவனத்துக்கு வரும்போது அரசாங்க சொத்தை அப்படிலாம் பண்ணக்கூடாது, நீங்க வந்து அவங்க எப்பயும் போல பொது பைப்லயே பிடிக்கட்டும், தனி பைப்பு அவங்க வீட்டுக்கு வேணான்னு சொல்லி கட் பண்ணி விட்டவர் தான் காமராசர். எளிமையின் அடையாளம் தான், நேர்மையானவர் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போலதான் அவருக்கு வந்துட்டு அரசாங்க கார் இருந்தது கட்சி நிகழ்ச்சிகளுக்கு போறதுக்கு. அரசு நிகழ்ச்சிக்கு மட்டும்தான் அரசாங்க காரை பயன்படுத்திக்குவாரு, கட்சி நிகழ்ச்சிக்கு பயன்படுத்த மாட்டாரு. அப்போ Sundaram T V S owner T V S owner Sundaram அவர்கள் வந்துட்டு, நீங்க கட்சி நிகழ்ச்சிக்கு வந்து கார்ல இல்லாம வரீங்க, அதனால ஒரு கார் வந்து பெருந்தலைவருக்கு வந்து அன்பளிப்பா கொடுக்குறாரு. அந்த கார் கூட அவருடைய நினைவு இல்லத்துல இருக்கு, போனா பார்க்கலாம். அந்த காரையும் இப்ப காட்டுறேன் பாருங்க, இந்த கார் தான். அப்போ அந்த காரு கொடுத்த உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, எதுக்கு எனக்கு ரெண்டு காரு, ஒரு கார் இருந்தா நான் அரசு நிகழ்ச்சியிலையும் கலந்துக்குவேன் கட்சி நிகழ்ச்சியிலையும் கலந்துக்குவேன் என்று சொல்லி அரசாங்க காரை திருப்பி கொடுத்துட்டாரு. அப்படிப்பட்ட தலைவர் தான் க பெருந்தலைவர், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதே போலத்தான் அறிஞர் அண்ணா கூட தனக்கு மருத்துவ செலவை வந்து அரசாங்க செலவு, முதல்வராக இருக்கும்போது அவருக்கு வந்து கேன்சர் நோய் வந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டாரு. அப்போ தனக்கு மருத்துவம் பார்க்கறதுக்கு வந்து அரசாங்க பணத்தை எடுக்காம கட்சி தொண்டர்களிடம் இந்த மாதிரி எனக்கு மருத்துவ செலவு இருக்கு, நீங்க அனுப்புங்க என்று சொல்லி கட்சி தொண்டர்கள்ட்ட பணத்தை வாங்கி அந்த மருத்துவ செலவை செஞ்சார். அவர் வாழ்நாள் முழுசும் எளிமையா தான் வாழ்ந்தார். எளிமையின் அடையாளம் தான் அறிஞர் அண்ணா. அப்படிப்பட்ட தலைவர்கள் தான். அவர் வேஷ்டிய இந்த பக்கம் திருப்பி ஒரு நாளைக்கு கட்டுவாரு, அதே இந்த சைடு அழு ஒரு சைடு அது ரெண்டு நாளைக்கு கட்டி அழுக்காயிடுச்சுன்னா உள் சைடு உள் பக்கமா திருப்பி அது ரெண்டு நாளைக்கு கட்டுவாரு. உடையில கூட அவர் வந்து நீட்டா இருக்க மாட்டாரு. அறிஞர் அண்ணாவோட அடையாளமே வந்துட்டு உம் வெத்தலை பாக்கு வாய் கொதக்கிட்டு இருப்பாரு, அழுக்கு சட்டை அழுக்கு வேஷ்டி. அவரு வந்து சிகை அலங்காரமே பண்ணிக்க மாட்டாரு. அதான் அறிஞர் அண்ணாவோட அடையாளம். ஏன் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர் இறக்கும் வரைக்கும் அந்த சின்ன வீடு, இப்ப கோபாலபுரம் வீடு இன்னும் அப்படியே தான் இருக்கு. அந்த வீடு மழை வெள்ளம் வந்தாக்கா வீட்டுக்குள்ள தண்ணி பூந்துருது. சின்ன வீடு பத்திரிகையாளர்கள் உள்ள பூந்து பேட்டி எடுக்க கூட வசதி இல்லாத அளவுக்கு இருக்கு என்று தான் பத்திரிகையாளர்கள் சொன்னாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்கு. அவரும் எளிமையா தான் இருந்தார், வாழ்ந்தாரு. இப்ப இருக்கிற நம்ம தலைவரும் அப்படிதான், எல்லாருமே எளிமையான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு இஷ்யூ வந்தோடனே இந்த காங்கிரஸ்காரங்க இருக்காங்க இல்லையா, செல்வ பெருந்தகை காங்கிரஸ் தலைவரா இருந்தாலும் சரி, அவர் மேலேயும் நல்ல மரியாதை இருக்கு. இந்த அக்கா எம்பி ஜோதிமணி அவங்க, இவங்க ரெண்டு பேரும் இதை இந்த ஒரு விஷயத்த போய் பத்திரிகையாளர் கேட்குறாங்க செல்வ ப பெருந்தகை காங்கிரஸ் தலைவர்கிட்ட அண்ணங்கிட்ட, இந்த மாதிரி ஏசி இல்லாம இருக்க மாட்டாருன்னு சிவானா சொல்லிட்டாராமேன்னு சொல்லி கேட்டோன்னே அவரு தப்பா பேசுறாரு, தலைவர்களை வரலாற்று தெரியாம பேசுறாருன்னு சொல்லிட்டு அவரு டக்குன்னு கண்டனம் தெரிவிச்ச உடனே இதை ஒரு இஷ்யூ என்ன எடுத்துக்கிட்டு போய் சிவா அண்ணன் வீட்டை முற்றுகையிட்டுட்டாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னாக்க, நடந்த வரலாற்று இங்க யாருமே வந்துட்டு ஐயா பெருந்தலைவரை தவறுதலா யாருமே பேசல. என்ன அந்த க கூட்டணி வச்சதுக்காக அதிமுக பிஜேபி கட்சிக்கு ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக இந்த மேற்கோள்கள், நாங்க எதிர்கட்சி தலைவர்கள்ட்ட எப்படி நடந்துக்குவோம், நாங்க எவ்வளவு கண்ணியமா இந்த கூட்டணி இவ்வளவு நாளா ஒற்றுமையா இருக்கிறதுக்கு பிரியாம இருக்கிறதுக்கு நாங்க எவ்வளவு கண்ணியமா நடந்துக்கிறோம் என்பதற்காக ஒரு மேற்கோள் காட்டினார். நீங்க வந்துட்டு காங்கிரஸ்காரங்க நீங்க ஏன் எப்படி இந்த கூட்டணி உடையும் என்று காத்துக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தவங்களுக்கு நீங்க ஏன் வெறும் வாயை மென்னிட்டு இருக்கிறீங்க? இந்த அவளு கொஞ்சம் வச்சுக்கிங்க, கடலை வச்சு கட் பொட்டுக்கடலை கொஞ்சம் வச்சுக்கிங்க, இந்த வெல்லம் வச்சுக்கிங்க, இன்னும் அதுல எதை எதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணுமோ அத்தனையும் கொடுத்து இந்தாங்க, வெறும் வாயை மெல்லாதீங்க, இதெல்லாம் தின்னுட்டு மெல்லுங்க என்று சொல்ற மாதிரி இதுதான் சாக்குன்ட்டு புரிஞ்சிக்க வேணாமா? இவரு சிவண்ணா எவ்வளவு கண்ணியமிக்கவர், அவரு தப்பா பேசுவாரா என்று புரிஞ்சிக்க வேண்டாமா? எதுக்காக அப்படி நடந்த வரலாற்றுல நடந்த உண்மையை தானே சொல்றாரு. அந்த காணொளி முழுசும் நீங்க போய் பாருங்க, அதுல ஏதாவது ஒரு சிறு தவறு இருக்கான்னு, ஒரு கண்ணிய குறைவா ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருக்காரான்னு பாருங்க. இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு இவங்க ஜோதிமணி அக்கா எனக்கு தான் நான் எழுத்தாளர் பேச்சாளர்னு சொல்லிட்டு அவங்க பெரிய நீண்ட நெடிய அறிக்கை, அவர் எவ்வளவு எளிமையானவர் எவ்வளவு வலிமையானவர் அப்படின்ட்டு பெருந்தலைவர் பத்தி அவங்க ஒரு நீண்ட அறிக்கை. அடுத்தது செல்வ பெருந்தகை அண்ணன், அடுத்தது அவங்க கட்சி தொண்டர்கள்லாம் வீடு முற்றுகை போராட்டம். வழிய வந்து இந்த கட்சி இந்த கூட்டணி உடையாதான்றவங்களுக்கு எப்படி ஒரு பெற்ற வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா இந்த காங்கிரஸ்காரங்க. அகில இந்திய அளவுல இவங்க வந்து பிஜேபி எதிர்த்து களம் காண்றதே இல்லை. அதனாலதான் காங்கிரஸ் இவ்வளவு பலவீனமா இருக்குது. யார் இவங்களுக்கு வந்து உறுதுணையாகவும் இந்த காங்கிரஸ் தான் வரணும் அப்படின்ட்டு உறுதியாகவும் உறுதுணையாகவும் இருக்காங்களோ அவங்களை எதிர்த்து களம் கண்டுட்டு இருக்காங்க. அரசியல சரியான பாதையில கொண்டுட்டு போறதே இல்லை. இப்படிதான் திடீர் திடீர்னு நடுவுல நடுவுல எதையாவது கொளுத்து போட்டுவிட்டு அவங்க பதவி ஆசைக்காக வேண்டி இந்த மாதிரி அங்க raghulgandhi ஐயா அவர்கள் வந்துட்டு இந்த பிஜேபி எதிர்த்து modi எதிர்த்து கடுமையா போராடிட்டு இருக்காங்க. அவருக்கு இருக்கிற அந்த உணர்வு இங்க இருக்கிற தலைவர்களுக்கு இல்லாம போனதுதான் இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனை. இப்பவும் சொல்றேன், இந்த பிரச்சனை இன்னும் ஒரு ஒரு ரெண்டு நாள்ல சரியா போயிடும். இந்த கூட்டணி உறுதியாகத்தான் இருக்கும். இந்த பிஜேபியும் அதிமுகவும் என்ன நினைச்சு இதை கொளுத்தி போட்டு சோசியல் மீடியாவுல வந்து இதை வந்து பத்த வச்சிட்டு இருக்காங்களோ அது புஸ்வானமா தான் போகும். இந்த இந்தியா கூட்டணி உறுதியாக இருக்கும். காங்கிரஸ்காரங்களை நான் பார்த்து கேட்டுக்கிறேன், எதிர்கட்சிகளுக்கு பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் இப்ப எப்படி திருமாவளவன் அண்ணனும் முத்தரசன் ஐயா அவர்களும் இது ரத்தன கம்பள வரவேற்பு இல்ல ரத்தத்தால வரவேற்கிறாங்க என்று சொன்னாங்க. அதே மாதிரி தான் திருமாவளவன் அண்ணனும் சொன்னாங்க. அவங்களுக்கு கிஞ்சிட்டும் கொஞ்சம் கூட இடம் கொடுக்கறது இல்ல பேசுறதுக்கு அவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு பெரிய பே பாரம்பரியம் மிக்க காங்கிரஸ் பேரியக்கத்தை சேர்ந்தவங்க. அன்னைக்கு வந்துட்டு காமராசரை வந்து அவங்க திருப்பதி போகணும் ஆந்திரா போகணுன்னும் போது காங்கிரஸ்க்கு பயந்துதான் கலைஞர் அவர்கள் நீங்க வந்து தமிழ்நாட்டை விட்டு தாண்டி போனீங்கன்னாக்கா உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி நீங்க போக வேணாம்னு தடுத்தது காங்கிரஸ். ஏன்னா அப்ப வந்து காங்கிரஸ் ரெண்டா ப பிரிஞ்சது, ஸ்தாபன காங்கிரஸ் இந்திரா காங்கிரஸ் என்று ரெண்டா பிரிஞ்சுது. அப்போ ஏன் இப்படி பண்ணீங்க, இப்ப காமராசரை இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னு இவங்கெல்லாம் களம் கண்டு கேட்பாங்களா? அந்த இதெல்லாம் நியாயமா? இது இப்படிலாம் இவங்க பண்றது, அவங்க கட்சி தொண்டர்களை இவங்க வந்து கட்டுப்படுத்த வேண்டாமா? எதிரிகளுக்கு வந்து வழிவிட்டு இப்படி இவங்க வந்து பண்ணலாமா? இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க, காங்கிரஸ் எடுத்த இந்த முடிவு சரியான முடிவா? சிவான எந்த தோணியில பேசினாரு? நம்ம திராவிட முன்னேற்ற கழக தலைவருக்கு, நம்ம முதல்வருக்கு இப்படி ஒரு நெருக்கடியை காங்கிரஸ் பேரியக்க தமிழ்நாட்டு தலைவர்கள் கொடுக்கலாமா என்று உங்களுடைய கருத்தை இந்த காணொலியில பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.